ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களுக்கு எங்கள் சமாதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது மரங்கள் திராட்சை செடியை பார்த்து, நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிரு என்றது. அதற்கு திராட்சை செடி, தேவர்களையும் மனுஷரையும் மகிழ பண்ணும் என் ரசத்தை நான் விட்டு மரங்களை அரசாளப் போவேனோ என்றது. இது பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகளுடைய புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட ஒரு உவமை இது. முதல்ல இது இந்த உவமை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா 8வது வசனத்துலேருந்து ஆரம்பிக்குது. இந்த விருட்சங்களெல்லாம், அதாவது மரங்களெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, தங்களுக்கு ஒரு ராஜா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போய் ஒலிவ மரத்தை பார்த்து கேட்குது. அதுக்கு ஒலிவ மரம் சொல்லுது, தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னிலுள்ள என் கொழுமையை நான் விட்டுட்டு நான் எப்படி மரங்களை அரசாள போவேன் அப்படின்னுது. உடனே அத்தி மரத்தை பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவாயிருன்னு சொல்லுது. உடனே அத்தி மரம், நான் என்னோட மதுரத்தையும் என் நற்கனியையும் விட்டுட்டு மரங்களை போய் அரசாள போவனா அப்படின்னு சொல்லுது. அப்போ கடைசியாக கேட்கப்படுறதான் திராட்சை செடிகிட்ட நம்ம வாசிச்ச வசனம். அப்போ திராட்சை செடியும் வந்து நான் வந்து தேவர்கள் மனுஷர்கள் எல்லாரும் என்னோட ரசத்தினால மகிழ்கிறாங்களே, அதை விட்டுட்டு நான் மரங்களை போய் அரசாள போவேனான்னு சொல்லிடுச்சு. அப்போது அந்த 14வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அப்பொழுது மரங்கள் எல்லாம் முட்செடியை பார்த்து நீ வந்து எங்களுக்கு ராஜாவா இரு என்றது. வேற வழி இல்லை, ஏன்னா ஒலிவ மரம் மாட்டேன்றுச்சு, அத்தி மரம் மாட்டேன்றுச்சு, திராட்சை செடியும் மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்போ வேற என்னதான் செய்ய முடியும்? மரங்கள் தான் வந்து மாட்டேன்னு சொல்லிடுச்சுன்னா இது ஒரு செடி தானே. ஒருவேளை இந்த செடி நினைக்கலாம், நம்ம வந்து ஒரு சாதாரண செடியாக ஒரு கொடியாக இருந்தாலும் மரங்களை நம்ம அரசாள போகிறோமா, எவ்வளோ பெரிய ஓங்கி உயர்ந்த மரங்கள், அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுக்குறாரே அப்படின்னு நினச்சி இந்த திராட்சை செடி வரும்னு நினச்சிருக்காங்க எல்லாரும். ஆனால் அதுவும் மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து வேறு ஆப்ஷனே இல்லை. அதனால கடைசியாக என்ன செய்கிறாங்க, போய் முட்செடியை பார்த்து நீ எங்களுக்கு வந்து ராஜாவாயிருன்னு சொல்லுது. அதுக்கு முட்செடி என்ன பதில் சொல்லுது பாருங்களேன். அதற்கு முட்செடியானது மரங்களை பார்த்து, நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நிழலிலே வந்தடையுங்கள். அல்லேலூயா. முட்செடிக்கு ஏது நிழல் இல்லை? அது சொல்லுது, முட்செடியோட நிழல் எப்படி இருக்கும்? குத்தும் இல்லை. முட்செடியில் என் நிழலிலே வந்தடையுங்கள், இல்லாவிட்டால் முட்செடியிலிருந்து அக்கினி புறப்பட்டு லீபனோனின் கேதுரு மரங்களை பட்சிக்க கடவது என்றது. அப்போ அது வார்த்தையிலே தெரிஞ்சு போச்சு, முட்செடி மட்டும் மரங்களுக்கு ராஜாவாக இருந்தால் என்ன நடக்கும்னு. முதல்லயே அது என்ன பண்ணிடுச்சு, லீபனோன் தான் செழிப்பான பிரதேசம், லீபனோன் வயல்வெளி, லீபனோனின் கேதுரு மரங்கள், அந்த லீபனோனினுடைய கேதுரு மரங்களை எல்லாம் பட்சித்து போட்டுருவோங்கிறது. எவ்வளோ பயங்கரம் பாருங்க. அதாவது இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் வந்து திருச்சபைகளில் வந்து சரியில்லை, அது நடக்குது, இப்படி நடக்குது, பாஸ்டர் வந்து சரியில்லாத ஒருத்தரை வந்து போட்டார், இப்படி வந்துட்டு நிறையா வந்து நம்ம குற்றங்கள் சொல்கிறோம். இப்போ சிஎஸ்ஐ போன்ற திருச்சபைகளில் வந்துட்டு கமிட்டியில் வந்து சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்கிறோம். பிரச்சனை என்னென்னா, ராஜாவாக வந்து நீ எங்களை வந்து நீ அரசாண்டுகொள் என்று சொல்லி அழைக்கிற போது தகுதியுள்ள நபர்களை வந்து கர்த்தர் வந்து அவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கும்போது அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, அவங்க அதை மறுத்துடுறாங்க. அப்போ அடுத்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு போகுது அது. ஸோ அவங்களும் மறுக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு ஒரு செடியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கொடியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இதுட்ட நல்ல இனிப்பான ரசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திராட்சை செடிகிட்ட கேட்குது. அதுவும் மாட்டேன்னு சொல்லிடுது. அதுவும் வந்து தனக்கு கொடுக்கப்படுகிற மேன்மையை மறுக்கிறது. அப்போ என்னதான் நடக்கும்னா, அதற்கு பிறகு முட்செடியிடம்தான் அப்படிப்பட்ட பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களிடத்துல என்னிடத்துலையும் கர்த்தர் பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல நம்ம வந்து லீட் பொசிஷனில் உட்கார வைக்கப்படுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நம்மளோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்தால் அது ஈஸி. ஆனால் ஒரு மேனேஜராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அட்மின்ல இருந்து எல்லாரையும் கவனிக்கிறது அப்படின்றது வந்து எல்லாரையும் லீட் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம்தான். ஆனால் அப்படி ஒரு விஷயம் வந்து நம்மளை நோக்கி வருது அப்படின்னா, நமக்கு தரப்படுகிறது அப்படின்னா, we should not refuse it. நம்ம வந்து அதை மறுக்கக்கூடாது பிரியமானவர்களே. அதை மறுத்தா அடுத்ததாக அது வந்து பாருங்களேன், வரிசையாக பாருங்களேன், அடுத்தடுத்த லெவலுக்கு தான் போயிருக்கு. அதை விட குறைவு, அதை விட குறைவு, அதை விட குறைவு, அப்படி தான் போயிருக்கு. கடைசியாக அது முட்செடியோட கையில் போயிடுச்சு. பிரியமானவர்களே, ஒருவேளை நமக்கு முன்னால் இருந்த ஒலிவ மரங்கள் மறுத்திருக்கலாம், நமக்கு முன்னால் இருந்த அத்தி மரங்கள் மறுத்திருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் நானும் ஒரு சாதாரண திராட்சை கொடியாக தான் இருக்கலாம். மரங்கள் மாதிரி வேர் விட்டு நிலையில் இல்லை, ஒரு கொடி தான். ஆனால் இன்றைக்கு இந்த கொடியினிடத்துல ஒரு பொறுப்பு தரப்படுகிறது என்றால் அதை நாம் உற்சாகமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அதை தருகிறவர்கள் மனிதர்கள் அல்ல, தருகிறவர் கர்த்தர் என்பதை உணர்ந்து அந்த வேலையை, அந்த பொறுப்பை உண்மையாய் உத்தமமாய் செய்யும்படியாக நீங்கள் நான் அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தை நேரடியாக ஒரு சிலரை சென்றடைகிறதை என்னுடைய ஆவியில் என்னால் உணர முடிகிறது. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை வந்திருக்கிறது, கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனை, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, உம்முடைய ஜனங்கள் முட்செடிக்கு, அதன் முட்செடியினுடைய லீடர்ஷிப்புக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு விடாத படிக்க ராஜா, இந்த நாளில் எங்ககிட்ட வர்ற ஆண்டவரே பொறுப்புகளை நாங்கள் உண்மை முத்தமாய் செய்ய ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அங்கே சிலுவையை சுமக்கவும், தடித்த தோளுடையவர்களாய் அவமானங்களை சகிக்கவும் நிந்தையை சகிக்கவும் எங்களை ஒப்பு கொடுத்தவர்களாய் நீர் எங்களுக்கு கொடுக்கிற பணியை, நீர் எங்களுக்கு கொடுக்கிற பொறுப்பை, கடமையை உணர்ந்து செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க. துதிகன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம்ப்பா. மீட்பெரும் இரட்சகருமாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. உங்கள் அன்பு சகோதரி திருமதி எஸ் தயாமலர்.